அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கும் ஆசிரியர்கள் தங்களுடைய எட்டிலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி எமிஸ் வலைதளத்தில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கான விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அதனை பிரிண்ட் அவுட் எடுத்து எவ்வாறு வட்டார கல்வி அலுவலரிடம் சமர்ப்பிப்பது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய எட்டு இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அட்மின் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு வந்துட்டு முதலாவது ஹெட்டிங் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு பிளாக் கலரில் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்துட்டு கலந்தாய்வு அப்படின்னு வந்திருக்கும். அதில் தாங்கள் கலந்து கொள்ள இருக்கும் கலந்தாய்வுகளை தெரிவு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டெசிக்னேஷன் வந்துட்டு அதற்கான கவுன்சிலிங் நேம் வந்திருக்கும். நீங்கள் எந்த கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கீங்களோ அந்த ஆப்ஷனை டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆசிரியர் நியமனம் பெற்ற பயிற்று மொழி வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பயிற்று மொழி வகையை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஆசிரியரின் அடையாள எண், ஆசிரியரின் பெயர், இந்த விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அதன் பிறகு பாலினம், கைபேசி எண், தற்போது வகிக்கும் பதவியின் பெயர், எந்த பாடம் எடுப்பதற்காக நியமிக்கப்பட்டவர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுடைய எமிஸ் ப்ரொஃபைலிருந்து டிஃபால்ட்டாக ஃபெச் ஆகிட்டு வந்திருக்கும். அதே போன்று பிறந்த நாள் அப்படிங்கிற விவரமும் எமிஸ் வலைதளத்திலேருந்து ஃபெச் ஆகிட்டு வந்திருக்கும். தற்பொழுது பணிபுரியும் பள்ளியின் யூடேஸ் நம்பர், ஆசிரியராக முதன் முதலாக பணியில் சேர்ந்த நாள், இந்த விவரங்கள் அனைத்துமே டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அதே போல் தற்போது பணிபுரியும் பள்ளியின் பெயர், முகவரி, மாவட்டம், அஞ்சல் எண் மற்றும் பள்ளி நிர்வாகம், ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர், இந்த விவரங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். டிடிஓ கோட் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பிஓ அலுவலரிடம் உங்களுடைய டிடிஓ கோடு என்னவோ அதை கேட்டு இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தற்போதைய பதவியில் முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள் அப்படிங்கிற விவரம், ஆசிரியரின் முகவரி, தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள், இந்த விவரங்களும் டிஃபால்ட்டாக ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அடுத்து சிறப்பு முன்னுரிமை பணியின் போது இறந்த இராணுவரின் மனைவி, கணவர் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் உங்களுக்கு அப்ளிகபிளானா ஆம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. அதன் பிறகு மாறுதல் முன்னுரிமை ஏதேனும் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னுரிமை இருந்ததுன்னா ஆம் அப்படின்னு போட்டுக்கோங்க, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை அப்படின்னு போட்டுக்கோங்க. அதன் பிறகு முதன் முதலில் பணியில் சேர்ந்த பதவி அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு எந்த பதவியில் நீங்கள் முதன் முதலாக பதவியில் சேர்ந்தீங்களோ அந்த பதவியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகை அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் ஏரோவை கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு என்ன மாறுதல் வகையில் இந்த பள்ளிக்கு நீங்கள் மாறுதல் பெற்று வந்தீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா குறிப்பு அப்படின்னு கொடுத்துட்டு முழுவதும் நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தினை நகல் எடுத்து கையொப்பமிட்டு தங்கள் வட்டார கல்வி அலுவலரிடம் முதல் கட்ட ஒப்புதலுக்காக ஒப்படைக்க வேண்டும். வட்டார கல்வி அலுவலரின் எமிஸ் தளத்தின் வாயிலாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களின் எமிஸ் தளத்தை சென்றடையும். மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களின் ஒப்புதலுக்கு பின் விண்ணப்பங்கள் கலந்தாய்விற்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் தேதியும் கொடுத்துருக்காங்க. இந்த விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு சேவ் அல்லது சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு திரும்பவும் டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய கலந்தாய்வு அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு
நீங்கள் எந்த கவுன்சிலிங்க்கு விண்ணப்பித்திருக்கிறீர்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணினதுமே ஆல்ரெடி உங்களுடைய விவரங்களை சப்மிட் கொடுத்துருந்தா டாப்லேயே பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் பிரிண்ட் கோ பேக் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும். அதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் இது போல் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு லோட் ஆகிட்டு வந்திருக்கும். டாப்பில் பேப்பர் சைஸ் அப்படிங்கிற இடத்துல லெட்டர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு லெட்டர் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு லீகல் அப்படின்னு மாற்றுங்க. லீகல் அப்படின்னு மாற்றினதும் உங்களுக்கு ஒரு பேஜில் அந்த விண்ணப்பம் வந்திருக்கும். அதனை பிடிஎஃப் வடிவில் நீங்கள் சேவ் செய்வதற்கு மேலே இருக்கக்கூடிய பிடிஎஃப் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு டிஃபால்ட்டாக எமிஸ் அப்படிங்கிற நேமில் வந்திருக்கும். அதை ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் அப்படின்னு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணினதும் உங்களுடைய மொபைலில் பிடிஎஃப் வடிவில் சேவ் ஆகிட்டு வந்திருக்கும். அதை டவுன்லோடில் போயிட்டு நீங்கள் ஷேர் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.